காரம் போட்ட சீடை எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க ஒரு தெளிவான விளக்கத்தை பார்க்கலாம்.
வணக்கம் நண்பர்களே. சீடைக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாம். அரிசி மாவு 1 கிலோ எடுத்துங்க. குண்டு உளுந்து மாவு ஒரு 250 கிராம் எடுத்துங்க. பச்சை மிளகாயை வந்து காம்பை நீக்கிட்டு ஒரு 5-6 மிளகாயை எடுத்துங்க. ஓமம் ஒரு 10 கிராமு, கருப்பு எள்ளு ஒரு 10 கிராமு, உப்பு சால்ட் உப்பு ஒரு 20 கிராமு, தண்ணி வந்து ஒரு 2 லிட்டருங்க. இப்போ வந்து பச்சை மிளகாயை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறோம். எடுத்ததுக்கப்புறம் இந்த தண்ணியில் வந்து கொதிக்க விட போகிறோங்க. உப்பை போட்டு நல்லா கொதிச்சு வரணும். எந்த அளவுக்கு நம்ம மிளகாயோட வாடை வரணும் அப்படியே அந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சு வர பார்த்தே இந்த மாவை வந்து அதில் வந்து கொட்டிடணுங்க. அரிசி மாவு குண்டு உளுந்த மாவை வந்து கொட்டி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் வார ஒரு பாத்திரத்தில் மாற்றி எள்ளு, ஓமம், வச்சிருக்கிற ஆயில் இது மூணுத்தையும் அதில் கொட்டி நல்லா பிசையணுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் மாவை பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு சீடை வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து கடையிலே வாங்க மாட்டீங்க. புரியுதுங்களா? வீடியோவை 1க்கு 2 தடவை பாருங்கள். பார்த்ததுக்கு அப்புறமேட்டு செஞ்சு சாப்பிடுங்க. தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்கிறேங்க. இது வரைக்கும் யாருமே வந்து இந்த அளவுக்கு வந்து தெளிவாலாம் அந்த அளவுக்கு விளக்கம் சொல்ல மாட்டாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன். சின்ன சின்னதாக பால் பாலாக உருட்டி வச்சிங்க. உருட்டி வச்சு எண்ணெயில் வந்து பொன்னிறமாக போட்டு பொரித்து எடுத்துங்க. போட பார்த்தே வந்து வெடிக்குங்க. வெடிக்காத அளவுக்கு பார்த்துங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
கம்பெனிலாம் வந்துங்க சீடை வந்து எல்லாமே வந்து மிஷினில் தயார் பண்ணுவாங்க. மிஷினில் வந்துக்கிட்டே இருக்கும். கீழே வந்து ஒரு ஆள் உக்காந்துக்கிட்டு அதை கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து வீட்டில் வந்து செய்ய பார்த்து வந்து கையால் வந்து உருட்டி உருட்டி போடணும். இப்போ பாருங்கள் எண்ணெயில் எப்படி போடுறாங்க பாருங்கள். எண்ணெய் வந்து கம்மியாக வச்சுங்க. இவங்க வந்து எண்ணெய் வந்து அதிகமாக வச்சுருக்குறாங்க. 2 தட்டு கொட்டிட்டாங்க. ஒரு தட்டு தான் கொட்டணும். 2 தட்டு கொட்டிட்டாங்க. அப்படியே எண்ணெய் வந்து மொண்டுக்கிட்டு வந்து ஃபுல்லாக அடுப்பில் ஊற்றி கீழேலாம் ஊற்றி ரொம்ப இதுவாகிடுச்சிங்க. என்னாலே பக்கத்தில் நின்று எடுக்க முடியல, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. 2 தட்டு கொட்டிட்டாங்க. இப்போ தட்டு கொட்டுறாங்க பாருங்கள். இது கொட்டினதுக்கு அப்புறம் தான் எண்ணெய் வந்து அப்படியே பொங்கி வந்து அடுப்பில் ஊற்றிக்கிச்சு. அதனால் வந்து நீங்கள் எண்ணெய் வந்து அதிகமாக வைக்காதீங்க. இப்போ வாடுறாங்க பாருங்கள். அதனால் அடுப்பு கொஞ்சமாக வச்சு கொஞ்சமாக செய்யுங்க, நிறையெல்லாம் செய்யாதீங்க. இது கொஞ்சம் ஆபத்தான ஒரு வேலை தான், அப்படியே பொங்கி வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு செய்யுங்க. வாணலில் வந்து எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியாக வச்சிங்க. ஒரு அரை லிட்ரு எண்ணெயை ஊற்றி செய்யுங்க. நீங்கள் எண்ணெயை வந்து நிறையா ஊற்றிடாதீங்க, இல்லைன்னா அப்படியே வந்து மொண்டுக்கிட்டு வந்து ஊற்றிடுங்க. நான் வந்து பக்கத்தில் நின்று எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே தாங்க இருப்பேன். எனக்கு எல்லா ஸ்நாக்ஸுமே பிடிக்கும். அந்த அளவுக்கு எந்த ஒரு கெமிக்கலும் இதில் வந்து கலக்கலை. அதனால் உடம்புக்கு நல்லா நல்ல நல்ல பொருளை தான் கொடுக்குறாங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாரி நான் சொன்ன மாரி செய்யுங்க. யாருமே வந்து இந்த மாரி கம்பெனியில் தயார் பண்ணுற பொருளை காட்ட